அவர் நான் சொல்கிறேன், அவர் இவருக்கு வந்து ஒரு வெள்ளை அறிக்கை அவருக்கு புரிகிற மாதிரி நான் கொடுக்கணும். நான் அவர் நம்ம எதிர்கட்சி தலைவருக்கு புரிகிற மாதிரி ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கணும், இதான் கொடுக்கணும் அவருக்கு. 11,31,571.15 கோடி முதலீடுகள் ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டிருக்கு.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அவர் கேட்குற வைக்கிற குற்றச்சாட்டெல்லாம் வந்து ஆக்கப்பூர்வமான இருந்தால் நாங்களும் அவங்களோட சேர்ந்து இணைந்து பயணிக்க வருவோம். நாங்கள் போகிற இடத்துலலாம் 1010 MOUs ஏறத்தாழ 11,31,571.15 கோடி ரூபாய்க்கான முதலீடு. ஸோ இது டோட்டல் வந்து இப்போ இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆல்மோஸ்ட் டோட்டல் எம்ப்ளாய்மெண்ட்ஸ் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 34 லட்சத்துக்கிட்ட வரும். 34 லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் ஒரு வேலையை மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள் இந்த 4 வருஷத்தில் இவ்வளோ வேலைவாய்ப்புக்கான வாய்ப்புகளை உருவாக்கியிருக்கிறார். 11,31,571.15 கோடி முதலீடுகள் ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டிருக்கு. அதாவது 1010 MOUs வழியாக. ஸோ இதோட சேர்த்து கன்வர்ஷன் ரேட் வந்து இப்போ இது இன்க்ரீஸ் ஆயிருக்காரு.
இதையே வெள்ளை அறிக்கையா எடுத்துக்கலாமா?
அவர் நான் சொல்கிறேன், அவர் இவருக்கு வந்து ஒரு வெள்ளை அறிக்கை அவருக்கு புரிகிற மாதிரி நான் கொடுக்கணும். நான் அவர் நம்ம எதிர்கட்சி தலைவருக்கு புரிகிற மாதிரி ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கணும், இதான் கொடுக்கணும் அவருக்கு.
இதெல்லாமே முதலீடு திட்டங்களா மாறிடுச்சு.
நாங்கள் இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். நாங்கள் தொடர்ந்து, நான் இல்லை ஜோக்ஸ் அப்பார்ட், தொடர்ந்து அவங்களும் கேட்டுருக்காங்க. நான் ஏற்கனவே ஒரு வாட்டி சொல்லியிருக்கேன், தொழில்துறை வந்து லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்குற ஒரு துறை, லட்சக்கணக்கான குடும்பங்களில் மிகப்பெரிய ஒளியேற்றக்கூடிய ஒரு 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 துறையாக இருக்குது. நீங்கள் வந்து கேட்குற கேள்வி, அவர் கேட்குற வைக்கிற குற்றச்சாட்டெல்லாம் வந்து ஆக்கப்பூர்வமான இருந்தால் நாங்களும் அவங்களோட சேர்ந்து இணைந்து பயணிக்க வருவோம். நாங்கள் போகிற இடத்துலலாம் எதை தெரியுமா ஜாஸ்தியாக சொல்கிறது, எங்களோட பாலிசி கண்டினியூட்டி வந்து அக்ராஸ் ரெஜிம்ஸ் கரெக்டாக இருக்கும். தமிழ்நாட்டோட பாலிசி கண்டினியூட்டி, நாங்கள் வந்து போன ஆட்சியில் வந்த முதலீடுன்றனால இந்த ஆட்சியில் வந்து அதை வந்து காலி பண்ணுறது, அவங்கள வந்து ஊக்குவிக்காமல் இருக்கிறதுலாம் நாங்கள் செய்கிறது இல்லைன்னு இவ்வளோ பெருந்தன்மையாக பேசுகிற ஒரு முதலமைச்சரை வச்சுக்கிட்டு நாம் இதை வந்து தொடர்ந்து இதை அரசியலாக்க நினைப்பது யாராக இருந்தாலும் சரியில்லை என்பது தான் எனது வாதம். இதை அவர்களும் புரிந்து கொள்வார்கள் என்று நம்புகிறேன். தமிழ்நாடு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தயவு கூர்ந்து ஒரு பொறுப்புணர்ச்சியோடு இந்த விஷயத்தில் நீங்கள் அணுகணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் எந்த ஒரு டேட்டாவும் நான் வந்து தவறான ஒரு டேட்டா எந்த காலத்துலையும் நாங்கள் கொடுத்ததில்லை. இந்த மாதிரி எங்கள் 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 கலைஞர் எங்களை வளர்த்ததில்லை, எங்கள் முதலமைச்சர் எங்களை இப்போ அப்படி பார்க்கறதில்ல, எங்கள் சின்னவர் எங்களோட துணை முதலமைச்சர் எங்களை அப்படி வழி நடத்துறதில்லை. அதனால் நாங்கள் தவறான டேட்டா கொடுத்தாலும் நான் எப்படி கன்வர்ஷன் ரேட்டை சொல்லுவேன்? நான் எதுக்கு நான் சொல்கிறேன் அதை? So I want to see action on the ground, right? நீங்கள் அதெல்லாம் விடுங்க, எத்தனை ஓப்பனிங்ஸ், எத்தனை ஃபவுண்டேஷன் ஸ்டோன் எப்போ எத்தனை பார்க்குறீங்க, இனாகரேஷன் எத்தனை பார்க்குறீங்க? இதுக்கு மேலே நான் என்ன ப்ரூஃப் காட்டணும் உங்களுக்கு? எத்தனை பேர் வேலை வாய்ப்பு கொடுக்குறோம், ஸ்டேஜில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது தொடர்ந்து இந்த கேள்வியை அவாய்ட் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது ஆக்கப்பூர்வமாக கேளுங்க. என்ன ஏன் இந்த செக்டரில் பண்ணலன்னு கேளுங்க, ஏன் ஃபார்மசி செக்டரில் பண்ணலன்னு கேளுங்க, ஏன் இதில் கேளுன்னு கேளுங்க. ஏன்னா நான் அடுத்து அதையும் பண்ண போகிறேன்.
Sir, maritime policy, union கவர்மெண்டோட maritime policy.
sir, Parandur airport மட்டும், பரந்தூர் மட்டும் சொல்லிட்டு, Parandur airport மட்டும் என்ன லெவல்ல இருக்கு?
சூப்பர் லெவலில் இருக்குது, நிச்சயமாக நல்லபடியாக பறக்கும்,
எப்ப சார் நம்ம அடிக்கல் நாட்ட போறோம்?
Sir, union government maritime policy வந்த பிறகு can we expect even more?
நல்லா வெவ்வேறு. Yes, of course, டெஃபினட்டாக அந்த பாலிசி வந்த பிறகு இன்னும் அதுக்கு ட்வீக்ஸ் பண்ணுவோம். நீங்கள் எப்பவுமே நம்ம ஒரு பாலிசி யூனியன் கவர்மெண்ட் கொடுத்துச்சுன்னா அதை அப்படியே வந்து இது பண்ணிடல. We add some more extra tweaks. நம்மளோட மாநிலத்துக்கு ஏற்ப எப்படி முதலீட்டாளர்கள் ஈர்க்கப்படுவாங்களோ அதுக்கேற்ப உட்காந்து எக்ஸ்பர்ட்ஸை கூப்பிட்டு பேசி முடிவு பண்ணி அதுக்கப்புறம் ட்வீக் பண்ணுறோம். ஆனால் சீக்கிரமாக பண்ணுறோம். நம்மளுக்கு மற்ற மாநிலம் என்ன இதுன்னா அவங்க ஒரு 2-3 மாதம் எடுத்துப்பாங்க, நம்ம ஒரு வாரத்திலே பண்ணுவோம்.
Can we do expect any committee?
Yes, of course, coming soon. No, we've already <laughs> started working on it. So அவங்க பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு நாங்கள் ஏற்கனவே ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் 1.5 வாரம் 10 நாளுக்குள்ளே ஒரு பாலிசியை வெளியிடுறதுக்கான வாய்ப்புகளே இருக்குது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.